அயோத்திக்கு போய் தான் ஸ்ரீராமரை தரிசிக்க வேண்டும் அப்படின்றது இல்லை. இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த எளிய வழிகளாலும் ஸ்ரீராமரோட கருணை கடாட்சத்தை பெற முடியும் அப்படின்றதே நிதர்சனமான உண்மை. வாங்க அந்த எளிய முறைகள் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தியில் ஸ்ரீராமர் கோயிலோட Kumbabishekam நடக்கிறது. ஒட்டுமொத்த தேசமும் மகிழ்ச்சியோடு எதிர்பார்க்கும் இந்த இனிய வைபவத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து இணைந்து கொண்டாடுவோம். பிரபலங்கள், வசதி படைத்தோர் அயோத்திக்கே சென்று ஸ்ரீராமரோட திவ்ய தரிசனத்தை காண இருக்கிறாங்க. ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு ஸ்ரீராமர் அருள் கிடைக்காதா என்ன? தனக்கு தவறு செய்த மாந்தரையும் மோட்சம் தந்து அருளிய கருணை கடல் அளவா அவரு? தன்னை எண்ணி ஒரு க்ஷணம் உருகினால் கூட ஓடி வந்து விடுவானே அந்த தயாநிதி. அயோத்திக்கு சென்று தான் ராமனை தரிசிக்க வேண்டும்ன்றது இல்லை. இந்த எளிய வழிகளாலும் ஸ்ரீராமரோட கருணை கடாட்சத்தை பெற முடியும். அந்த வழிகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். நீங்கள் இருக்கும் இடத்துலையே ஸ்ரீராமரோட கோயில் நிச்சயம் இருக்கும். அங்கே போயிட்டு 22ஆம் தேதி மத்தியானம் 12லேருந்து 1 மணி வரைக்கும் ராமநாமம் ஜபித்தபடி அங்கே நடக்கும் விசேஷ கண்டு இன்புறலாம். அடுத்தது கொஞ்சம் வசதி இருக்கிறவங்கன்னா தென்னக அயோத்தியா குடந்தை ராமசாமி கோயிலுக்கு போகலாம். அதே போல் குடந்தை புத்தகரம் ஸ்ரீராமர் கோயில், நெடுங்குணம் ஸ்ரீராமர், இஞ்சிமேடு ஸ்ரீராமர், திருப்புள்ளம் பூதங்குடி, மதுராந்தகம், ரகுநாத சமுத்திரம், படவேடு, சேலம் அயோத்தியப்பட்டினம் ஸ்ரீராமர், தனுஷ்கோடி கோதண்டராமர், கிருஷ்ணகிரி சப்பானிப்பட்டி கோதண்டராமர், புன்னைநல்லூர் கோதண்டராமர், தர்மபுரி தென்கரைக்கோட்டை கல்யாணராமர், ஆரணி கோதண்டராமர், விழுப்புரம் அன்னம்பாக்கம் கோதண்டராமர் போன்ற புகழ்பெற்ற ஸ்ரீராமர் ஆலயங்களுக்கு சென்று தரிசிக்கலாம். அடுத்த ஒரு வழி, அயோத்திக்கு நிகரான பெருமைகளை கொண்ட பஞ்சராமர் திருத்தலங்களை ஒரே நாளில் தரிசித்தா போதும். ராமாயண காவியம் நடைபெற்ற எல்லா தலங்களுக்கும் போய் வந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அது எல்லாமே திருவாரூர் மாவட்டத்திலே அமைந்துள்ளது ஒரு சிறப்பு. அது என்னென்னு பார்த்தா முடிக்கொண்டான் ராமர் கோயில், அதம்பார் கோதண்டராமர் கோயில், பருத்தியூர் ராமர் கோயில், தில்லை விளாகம் வீர கோதண்டராமர் கோயில், வடுவூர் கோதண்டராமர் கோயில் அப்படின்ற எல்லா கோயிலும் தான். ஸ்ரீராமர் கோயிலுக்கு செல்ல முடியலன்னா அதுவும் பரவாயில்லை, வீட்டில் இருந்தபடியே ராமநாமம் ஜபிக்கலாம், ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம், கம்பராமாயணம் படிக்கலாம். அது புரியாதவங்க எளிமையான சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்ற ராஜாஜி எழுதிய ராமாயண காவியம் படிக்கலாம்.
ஸ்ரீராமர் பட்டாபிஷேக படத்தை மலர்களால் அலங்கரித்து விளக்கேற்றி தூப தீபம் ஏற்றி ஸ்ரீராமநாமம் சொல்லி வழிபட்டால் அங்கே நிச்சயம் ஸ்ரீராமரோட சாநித்தியம் வெளிப்படும். சீதாதேவி, இளைய பெருமாள், பரதன், சத்ருகணன், அனுமன், விபீஷணர் சமேதமாக ஸ்ரீ பட்டாபிராமனாக விளங்கும் பெருமாளை உலர் மலர்களால் மோர், இளநீர், பானகம் நெய்வேத்தியம் செய்து துளசியால் அர்ச்சித்து வழிபட பதவி யோகம் செல்வ யோகமும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ஸ்ரீராமனுக்கு பிடிச்சது ஸ்ரீராம பஜனை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களை இணைத்து கொண்டு ஸ்ரீராமரையும் அனுமனையும் துதித்து பாடல்களை பாடி அயோத்தி ஸ்ரீராமனை ஆதரித்து வழிபடலாம். வாய் நிறைய ராமரோட திருநாமம் சொல்லி அழைத்தாலே செய்த பாவங்கள் யாவும் நீங்கி சந்தோஷமான வாழ்வை பெறலாம் அப்படின்றது ஆன்றோர்களோட வாக்கு. இந்த வழிபாடுகளை செஞ்சாலே ஸ்ரீராமர் நிச்சயம் நம்மளோட வீட்லேயும் குடிபுகுவார்ன்றது நிச்சயம். தன் கருணை கடாட்சியம் அருள் செய்வார் ஸ்ரீராமர். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம், நம்பிய பேருக்கு ஏது பயம். ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம்.